மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024 ஒரு எலெக்ஷன் இயர்னே சொல்லலாம். முக்கியமாக உலகத்தில் இருக்க பெரிய பெரிய வல்லரசு நாடுகள் எல்லா நாட்டிலையுமே வந்து இந்த வருஷம் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, நடந்துட்டு இருக்கு. வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் டெமோக்ரஸின்னு பார்க்கப்படுற இந்தியாவில் நடந்திருக்கு. வேர்ல்டு லீடர்ஸ் எல்லாரும் பிரைம் மினிஸ்டருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி யூகேல லாஸ்ட் வீக் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம் தான், கன்சர்வேட்டிவ் இந்த எலெக்ஷன்ல வந்து லூஸ் பண்ணுவாங்க, லேபர் பார்ட்டி வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு பெரிய ட்விஸ்ட்னா, வரலாறு காணாத அளவுக்கான தோல்வி கன்சர்வேட்டிவ்ஸ் வந்து டிசர்வ் பண்ணுவாங்கன்னு நம்ம யாருமே வந்து நினைச்சு பார்க்கல. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் வந்து பிரான்ஸ்ல எலெக்ஷன் வரப்போகுது. அதுலேயே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சேஞ்ச் வரும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அஃப்கோர்ஸ் யூஎஸ்ல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது, அதுலேயே வந்து சேஞ்ச் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் 2025 நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது வேர்ல்டே வந்து ஒரு புது லீடர்ஸ், புது மாதிரியான கான்செப்டாக இருக்க போகுது வேர்ல்டு அப்படின்றதுல கண்டிப்பாக எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். ஏன் வந்துட்டு யூகேல கன்சர்வேட்டிவ் இப்படி வந்து ஒரு படுதோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து யூகேலேயே வந்துட்டு ஃபெமிலியரான லீடர்ஸ்லாம் இருக்கக்கூடிய பார்ட்டியுமே வந்து கன்சர்வேட்டிவ்ஸ் தான். அப்படி இருக்க இந்த பார்ட்டி ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுல வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. முக்கியமான ஃபேக்டர்ஸ்ல என்னன்னு சொல்லி பார்த்தா, ஃபர்ஸ்ட் விஷயம் பிரெக்சிட்டை தான் சொல்றாங்க. நிறைய மக்கள் வந்து பிரெக்சிட்டை வந்து எதிர்க்கிறாங்க. ஆதரவாளர்கள் சில பேர் இருந்தா கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க. இதுவே வந்துட்டு இந்த கவர்மெண்ட் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்கு. ப்ளஸ் வந்து 14 வருஷமா ஆட்சியில் இருந்தால் கூட இந்த 14 வருஷத்துல 5 பிரைம் மினிஸ்டர் மாறிட்டாங்க. ஸோ ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் வந்து மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தோம்னா ருவாண்டா பிளான். இது மாதிரி இல்லீகல் ஸ்டேவாக இருக்கிறவங்க, இல்லீகல் மைக்ரண்ட்டாக இருக்கவங்க, அசைலமில் இருக்கவங்க, இவங்களெல்லாம் வந்து ருவாண்டான்ற கண்ட்ரிக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி RISHI SUNAK கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. இது சும்மா சொல்லுவாங்க, எலெக்ஷனுக்காகவா இருக்கும், ஓட்டு வந்து கெயின் பண்ணுறதுக்காகவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இனிஷியலாக நாங்கள் எல்லாருமே நினச்சோம். பட் வந்து அவர் சீரியஸாகவே அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும்னு சொல்லி அதுக்கான வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இன்ஃபேக்ட் ஃப்ளைட்டில் வந்து எடுத்துகிட்டு போய் அவங்கள விடுறதுக்காக பஸ்ஸில் எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு போகிறப்போ மக்கள்லாம் வந்து எல்லாரும் சேர்ந்து, மக்கள் இந்த சென்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாரும் வந்து அந்த பஸ்ஸை வந்து ஸ்டாப் பண்ணி ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனையானுச்சு. ஸோ இதனால பார்த்தோம்னா தன்னார்வலர்கள், மனித உரிமைக்காக போராடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தோம்னா எக்கனாமிக் கிரைசிஸ். ரீசெண்ட் டேஸில் எல்லாமே வந்து costofliving ரொம்ப அதிகமாயிருச்சு. எஸ்பெஷலாக பார்த்தோம்னா யுக்ரைனுக்கு வந்து காசு கொடுக்குறதா இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு வந்து பெரிய அளவிலான ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து யூகே பண்ணுறாங்க. இதனால் ஆல்ரெடி கோவிடுக்கு அப்புறம் யூகே வந்து எக்கனாமிக்கலாக ரொம்ப வந்து கிரைசிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க இந்த சுச்சுவேஷனில் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவிலான காசு கொடுக்கறதுனால நம்ம வந்து ரொம்ப எக்கனாமிக் கிரைசிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. ஆல்சோ அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் பார்த்தோம்னா இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. லைக் costofliving ரொம்ப அதிகமாயிருச்சு, டேக்ஸஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு, ரூம் ரெண்ட் ஜாஸ்தியாயிருச்சு, க்ராசரிஸ்லேருந்து ஃபியூவல்லேருந்து எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமான காஸ்ட்டாக இருக்குது. கடந்த 10 வருஷத்தில் 20 வருஷத்தில் இல்லாத அளவுக்கான டிராஸ்டிக் இன்க்ரீஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இருக்குது.
அடுத்தது பார்த்தோம்னா க்ரைம் ஆக்டிவிட்டிஸ். ரீசன்ட் டேஸில் வந்து ரொம்ப அன்சேஃபாக நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. எல்லா பிளேஸ்லேயுமே வந்து ரொம்ப கிரைம்ஸ் நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து என்னென்னமோ ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. இந்த கிரைம்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகளோ அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் பல இடங்கள்ல வந்து நிறைய வகையான கிரைம் ஆக்டிவிட்டிஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. மக்களுக்கு நிறைய கன்சர்ன் இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த கன்சர்ன்ஸோட வெளிப்பாடாக தான் எலெக்ஷன் ரிசல்ட்ஸாக நம்ம பார்க்குறோம். ஸோ வந்திருக்க new Labour Party government unemployment வந்து இங்கேயும் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து சரி பண்ணி வேலை வாய்ப்புகள் கிரியேட் பண்ணி ப்ளஸ் டேக்ஸஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி இன்ஃப்ளேஷனையும் கம்மி பண்ணி நிறையா சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லி நம்புகிற லட்சக்கணக்கான பேரில் வந்து நானும் ஒருத்தன். ஸோ இதுதான் கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட் ஃபால் ஆனதுக்கான முக்கியமான சில ரீசன்ஸ். பழைய கவர்மெண்ட் என்னெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பை வந்து இவங்களும் பண்ணாமல் நல்ல திங்ஸ்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுனில்.